வழிபடுகடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வருடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி, இன்றைய தினம் vanam இந்தியா பவுண்டேஷன் சார்பாக படை திரள்வோம் பனை நடுவோம் என்கின்ற ஒரு நல்ல முழக்கத்தோடு சென்ற கடந்த மூன்று ஆண்டுகளாக பல்வேறு இடங்களிலே பனை மரங்களை எல்லாம் நடுகின்ற ஒரு விழாவை எடுத்து வருகின்றது. அந்த விழாவினுடைய இன்றைய நன்னாளிற்கு இங்கு வருகை புரிந்து தலைமையேற்று சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய பாராட்டுக்குரிய திருப்பூர் மாவட்டம் துணை மாவட்ட ஆட்சியர் மதிப்புமிகு சௌமியா ஆனந்த் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதகை அன்புக்கும் உரிய செஞ்சேரிமலை திருநாவுக்கரசு திருமடத்தினுடைய தலைவர் தவ திரு முத்து சிவராமசாமி அடிகள் அவர்களே, vanam இந்தியா நிறுவனத்தினுடைய தலைவர், செயலர், செயல் தலைவர், பொருளாளர் உள்ளிட்ட இந்த பவுண்டேஷனுடைய அறங்காவலர்களே, கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்தினுடைய விருட்சமாக போற்றப்படுவது பனை மரம். இந்த பனையினுடைய சிறப்பை உணர்ந்து இந்த vanam இந்தியா நிறுவனமானது கடந்த பத்தாண்டுகளாக பல்வேறு இடங்களிலே இருக்கின்ற நிலங்களிலே மரம் நடுகின்ற பெரும் பணியை தொடர்ந்து நடைபெற்று நடைமுறைப்படுத்தி வருகின்றது. பேரூர் ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானுடைய வழிகாட்டுதலோடு தொடங்கப்பட்ட அடிகளார் வனத்தோடு தொடங்கிய இந்த அரும்பணியிலே இதுவரை எட்டாயிரம் மரங்களும் பன்னிரெண்டாயிரத்தி பன்னிரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பனை மரங்களையும் நடுவெத்தி இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே இருபத்தி ஓரு லட்சம் மரங்களை குறுகிய காலத்திலே நட்டு மற்ற பகுதிகளுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுகின்ற ஒரு அமைப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பது பாராட்டுதலுக்குரியது. பனையினுடைய சிறப்பை இங்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். பனையின் மூலமாக ஒரு பத்து பனை மரங்கள் இருந்தால் ஒரு குடும்பத்திற்கு தேவையான பொருளாதார வளர்ச்சி இருக்கும் என்று போட்டிருக்கின்றார்கள். எட்நூத்தி ஒரு வகையான பயனுடையதாக இருக்கின்றது.
வெறும் ஒரு பனையிலே இருந்து நாம் பனங்கிழங்கு தான் கிடைக்கி, அது பனை நொங்கு தான் இருக்குன்னு நினைப்போம். ஆனால் பனையிலே இருந்து இவ்வளவு வகையான பயன்கள் இந்த பனை மரத்திலே இருந்து இருக்கின்றது என்கின்ற செய்தி பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆகவே பனை நடுவோம், பலன் பெறுவோம். பனை நடுவது மட்டுமல்ல, பலன் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு. இதை செய்ய வேண்டும் என்று நம்முடைய செயலர் ஐயா அவர்கள், கை சுந்தரராஜ ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டார். ஒவ்வொரு ஆண்டு சொல்றது. அவர் கேட்டுக்கொண்டதற்கு காரணம், இன்றைய தினம் நம்முடைய தேதி அவருடைய தேதி ஒன்று, பிறந்ததுன்னா ஒன்று. ஆகவே இதை ஏதாவது வகையிலே சமுதாயத்திற்கு பயனுடைய வகையிலே அமைக்கணும் சொன்னார்கள். ஆனந்த் அவர்கள் சொல்கிற போது கூட இணைப்பவர் சொன்னாங்க, ஏதோ இனிப்பை க வெட்டி சுவைத்து கொண்டு நம்முடைய நேரத்தை வீணாக்காமல் இது சமுதாயத்திற்கு அடுத்த தலைமுறைக்கு பயனுடைய வகையிலே அமைக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு இது செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய நிறுவனமாக பல்வேறு சிறப்புகளையும் விருதுகளையும் பெற்று மற்றவர்களுக்கெல்லாரும் முன்னோடியாக இருந்து கொண்டிருக்கின்றது. பனை மட்டுமல்ல, தென்னையும் கூட இன்று பலனுடைய முகையிலே மாற்ற முடியும் என்பதற்கு அவர்கள் அந்த இளநீரிலே இருந்து தயாரிக்கின்ற அந்த சிறப்பு அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் மற்றது தண்ணீரிலே இருந்து எத்தனையோ திரவங்களை எல்லாம் தயாரிக்கிறாங்க, கொக்கோ கோலா, பெப்சி. ஆனால் த தென்னையிலே இருந்து அதை எடுத்து பயன்படுத்த முடியும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு பெரிய நிறுவனத்தை அவர்களும் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களும் இன்னும் பலரெல்லாம் இணைந்து ஆயிரத்துக்கு ஐநூறுக்கு மேற்பட்ட விவசாயிகளை, தென்னை விவசாயிகளை எல்லாம் இணைத்து இதை செயல்படுத்தி கொண்டிருப்பது தென்னை நமக்கு பயனில்லாமல் போய்விடுமா என்கின்ற சிந்தனையிலே இருந்து அவர்கள் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருப்பது ஒரு பாராட்டுதலுக்குரியது. ஒவ்வொன்றையும் புதிதாக சிந்திக்க வேண்டும். அந்த வகையிலே தான் நாம் வெற்றி அடைய முடியும். சென்ற ஓரிரு மாதங்களுக்கு முன்பு ஒரு காணொளி பார்த்தேன். ஒரு தமிழகத்திலே ஒரு கிராமத்திலே ஒரு விவசாயி, அவர் பெரிய ஜெர்மனியிலே பெரிய வேலையிலே இருந்தார். கணிப்பொறி மையத்தில் ஐடி பார்க்கில் இருந்தார். அவர் அந்த நாட்டிலேயே, அது பக்கத்தில் இருக்கிற ஒரு நாட்டிலே ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். நல்ல சம்பளம், ரெண்டு வாரத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா சம்பளம், ரெண்டு மூன்று குழந்தைகள், பத்து பதினைந்து ஆண்டுகள் அவர்கள் அதில் வேலை செய்துவிட்டு இந்த வாழ்க்கை வெறுத்து விட்டது. கணிப்பொறியிலே உட்கார்ந்துட்டு இருக்குமே, கிராமத்திற்கு வந்து வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம். அந்த பொண் வெளிநாட்டிலே இருக்கிற ஒரு வெளிநாட்டு பெண்.
அவர்கள் அந்த நாட்டை விட்டு விட்டு தொழிலையெல்லாம் விட்டு விட்டு ஒரு வனாந்தரத்திலே ஒன்றுமே இல்லாத ஒரு கா காட்டிலே வந்து ஒரு பத்து இருபது ஏக்கராவிலே ஒரு சின்ன முந்நூறு சதுர அடியிலே ஒரு ஓலை கொட்டகை இரும்புல தகரத்தில் போட்டுட்டு ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மூன்று குழந்தைகள் இருக்குது. அவர்களை பேட்டி கண்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு போது வாழ்க்கைக்கு இது தேவை போன போதுமானதாக இருக்கின்றது. குழந்தைகளுக்கு தேவையான கல்வியை நாங்களே கற்றுக் கொடுக்கிறோம். மற்ற குழந்தைகளை காட்டிலும் நாங்கள் அதை சிறப்பாக எங்களுடைய குழந்தைகள் தேவையான நேரத்திலே படிக்கின்றார்கள், தேவையான நேரத்திலே விளையாடுகின்றார்கள், பசித்த நேரத்தில் உண்கின்றார். எங்களுக்கு மாசத்திற்கு ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், எங்களுக்கு குடும்பத்துக்கு சரியா போச்சு. கேட்குறாங்க, உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு அது அன்னைக்கு வந்தால் பார்க்கலாம். அவங்களுக்கு மற்ற கழிப்பிடங்களும் கூட இல்லை. இயற்கையிலே நாங்கள் போய் மரத்து ஓரத்தில் போயிட்டு வந்துடுவோம். குழந்தைகளுக்கு தேவைன்னா பண்ணுறோம். மற்றவர்கள் யாராச்சும் வந்தாங்களுக்கு வேண்டி புதிதாக நாங்கள் பண்ணுறோம். முந்நூறு சதுரடி எங்களுக்கு போதுமானதாக இருக்கின்றது. எங்களுடைய குழந்தைகள் இன்று தேவையான கல்விகளை நாங்கள் நாங்கள் இருவரும் படிச்சிருக்கிறோம். எங்களுக்கு தேவை அஞ்சாயிரம் ரூபாய் போதும். ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறைக்கு நமக்கு எவ்வளவுதான் கொடுத்தாலும் பத்ததே இல்லை. எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னே நாம் நினைத்து கொண்டும் இன்றைய கலாச்சாரம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? நுகர்வு கலாச்சாரமாக இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் நாம் இயற்கையை அழித்து விட்டோம். அவர்கள் சார் ஆட்சியர் அவர் சொன்னார்கள், இன்று இந்தியாவிலே பல இயற்கை வளங்களை சுரண்டியதன் காரணமாக இயற்கையிலே இருக்கின்ற மண் மலைகளெல்லாம் இன்று நம்மை அழித்து கொண்டிருக்கின்றது. வயநாட்டில் ஏற்பட்ட அந்த இயற்கை பேரழிவானது அது எவ்வளவு பேர் அழிந்து விட்டார்கள் நாம் சொல்ல முடியாது. அவரெல்லாம் அதில் சொல்கிற போது போய் பார்த்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, கையுதே இருந்தது, காலுதே இருந்தது. அவர் பெரியவர் சொன்னார், ஒரு கையிலே இருந்த மோதிரத்தை வச்சு அங்கே ஒரு கை மட்டும்தான் இருந்தது, என்னுடைய பையனோ பொண்ணு பொண்ணாக இருக்கலாம்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஆகவே நாம் இயற்கையை வஞ்சிக்கின்ற பொழுது இயற்கையானது நமக்கு ஒரு பாடத்தை புகட்டுகின்றது. நமக்கு முன்னோர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள், வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி ஐந்து பூதங்கள். அவனுக்கு பூதம்னாலே நமக்கு தெரிய பெருசா நினைத்து பார்ப்போம். அந்த பூதம் அமைதியாக இருக்கின்ற பொழுது நன்றா இருக்கு. தெற்கே இருந்து வீசுகின்ற பொழுது தென்றலாக இருக்கின்ற பொழுது நல்லா இருக்கும். வடக்கே இருந்து வீசுகிற போது வடவை காற்றாக இருக்கின்ற போது துன்பத்தை கொடுக்கும். அதே கடலிலே சென்று அலைகளை பார்க்கின்ற பொழுது அமைதியாக இருக்கும். அதே புயலாக மாறி சுனாமியாக மாறுகின்ற பொழுது துன்பத்தை கொடுக்கும். நெருப்பு எரிகின்ற பொழுது அமைதியாக இருக்கு. உடம்பிலே இருக்கின்ற நெருப்பு அளவாக நல்லா இருக்கும். அதே அக்னியாக போகின்ற பொழுது அக்னி குழம்பாக இருக்கின்ற பொழுது மலையை அழித்து அதுவும் அழிந்து விடுகின்றது.
இயற்கையிலே இருக்கின்ற மரங்களை நாம் அழித்ததன் மூலமாக, அங்கே இருக்கின்ற இயற்கை வளங்களை கல்களை எடுத்ததன் மூலமாக, அதனுடைய வழித்தடங்களை மாற்றியதன் மூலமாக இயற்கை மட்டுமல்ல விலங்குகளும் நமக்கு விலங்கினுடைய இடத்தை நாம் ஆக்கிரமித்து கொண்டோம். நாம் என்ன சொல்றோம்? விலங்கு யானைகள் வந்துருச்சு, புலி வந்துருச்சு, சிறுத்தை வந்துருச்சுன்னு சொல்றோம். அது வரல, நாம் அங்கே போயிட்டோம். ஆனால் நாம் சொல்லுவது என்ன சொல்லுகின்றோம்? இயற்கை நம்மை துன்பப்படுத்துகின்றது என்று விலங்குகள் மேல் நம்முடைய பழியை போடுறோம். எப்பவுமே நன்மையாக இருக்கின்ற பொழுது என்னுடையது என்போம். ஒரு துன்பம் வந்துன்னா அடுத்தவர் கைகாட்டுவோம். நமக்கு ஒரு வரலாறு தெரியும். பாற்கடலை கடைந்தார்கள் தேவர்களும் அசுரர்களும். பாற்கடலை கடைந்த பொழுது என்ன வந்தது? முதல்ல நஞ்சு வந்தது. அப்ப என்ன பண்ணாங்க? அந்த நஞ்சு எடுத்துட்டு போய் சிவபெருமான இடத்துல கொடுத்தாங்க. அவர் வாங்கி சாப்பிட்டாரு, கழுத்து நின்றுடுச்சு. அடுத்தது வந்தது அமுது வந்தது. அடுத்து பாற்கடலை கடைகின்ற பொழுது அமுது வந்தது. என்ன பண்ணாங்க? தேவரெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்ப கொண்டு வந்து யாரு கொடுத்துருக்கோன்னு? சிவபெருமானுக்கு கொடுத்துருக்கோணும். நன்மை வருகின்ற பொழுது எனக்கு என்று சொல்லுகின்றோம், தீமை வருகின்ற பொழுது அது பிறருடையது என்று நாம் சுட்டி காட்டுகின்றோம். இயற்கையில் இப்போ நாம் சொல்ற போது என்ன சொல்றோம்? அன்னைக்கே சொன்னாங்க இப்படி வரும்னு சொன்னாங்க, எல்லாருக்கும் தெரியாமையே இருக்கு. அன்னைக்கு மழை அளவாக இருந்தது, சரியா இருந்தது. அந்த இயற்கையினுடைய ஓட்டத்திற்கு எதிராக நம்முடைய செயல்பாடுகள் இருக்கின்ற பொழுது அது இயற்கை நமக்கு துன்பப்படுத்துகின்றது. அதை சீரமைப்பதற்கு எல்லாரும் இணைய வேண்டும். அந்த இயற்கையிலே நமக்கு போதும் என்கின்ற எண்ணம் வந்துவிட்டால் மனிதன் அளவாக வாழலாம். அன்னைக்கெல்லாம் போதும்னு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம எத்தனை தான் ஓடிட்டே இருந்தாலும் நமக்கு பத்த மாட்டேங்குது. அதே இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு பத்தலை. எங்களுடைய பெரியவங்கெல்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் அங்கேயே இருந்தாங்க. இருந்த இடத்துல இருந்து இருந்தபடி இருந்து காட்டின்னு தட்சிணாமூர்த்தி சொல்லுவாங்க. தென்முக கடவுளை சொல்லுகின்ற பொழுது இருந்ததனை இருந்தபடி இருந்த காட்டி என்று சொல்லுவாங்க. இருந்த இடத்துல இருந்து பண்ணார். நம்மளால் இருக்க முடியல, ஓடிட்டே இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு பத்துறது இல்லை. ஒன்றா இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தாலும் ஓடிட்டே இருப்போம். ஆகவே அவர்களுக்கு அது போதுமானதாக இருந்தது. அவர்கள் அங்கே வந்தார்கள், அவர்கள் வேண்டியதை கொடுத்தார்கள். நூறு ஆண்டுகள் இருந்தாங்க. நமக்கு பத்துறது இல்லை, எவ்வளோ இருந்தாலும் பத்துறது இல்லை. இந்த நுகர்ச்சி காலத்தில் இந்த கார் வந்திருக்குதா, இந்த வாகனம் வந்திருக்குதா, வாங்கலாமான்னு நினைப்போம். இதை காட்டிலும் இது புதுசாக வந்திருக்குது, இது நல்லா இருக்குதான்னு வாங்குவோம். அதன் காரணமாக அது நமக்கு துன்பத்தை கொடுக்கின்றது. அழகான நம்முடைய சங்க இலக்கிய பாடல், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த தீதும் நன்றும் யாரும் செய்ய நாம தான் காரணம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொல்லுவது போல இயற்கைக்கு நாமும் ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அதன் காரணமாக இந்த ஆண்டு எல்லாம் பார்த்திருப்பீங்க, நமக்கு ஈரோடு மாவட்டம் எப்படி இருந்ததுன்னு தெரியும்.
மிக வெப்பமான ஆண்டாக இந்த ஆண்டு கடுமையாக இருந்தது. கோயம்புத்தூரில் தான் எப்போ குளிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு கோயம்புத்தூரே கடுமையான வெப்பமாக இருந்தது. மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று செல்சியஸ் அதிகமாக இருந்தது. ஆகவே இயற்கை வளத்தை போற்றுவதன் மூலமாக, பா பாதுகாப்பதன் மூலமாக நாம் எதிர்காலத்திற்கு கொடுத்து செல்ல வேண்டியதாக இருக்கு. இல்லைன்னு என்ன ஆயிரு, குடிப்பதற்கு கூட இப்போ காசு கொடுத்து வா தண்ணீர் வாங்குறோம். நமக்கு ஒரு பழமொழி உண்டு, தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கூடாதும்பாங்க. இன்னைக்கு என்ன பண்ணுற, தண்ணீரும் காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம். எதிர்காலத்தில் காற்றையும் கூட கா காசு கொடுத்து தான் மிஷினை வாங்கி தான் மாட்டணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையைத்தான் நாம் அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்வோம். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நினைவுபடுத்தி, ஒரு ஐரோப்பிய நாட்டிற்கு சென்றிருந்தேன். அங்கே சென்ற பொழுது ஒரு மிகப்பெரிய நதி இருந்தது. நதியிலே ஒரு பலகை என்று வைத்திருந்தது. ஆங்கிலத்தில் எழுதியிருந்தார்கள். அந்த நாட்டிலே இருக்கின்ற அந்த நதியின் ஓரத்திலே சாய திருப்பூர்காரர் இருக்கிறாங்கல்ல, கோவிச்சு கூடாது. அந்த நதியினுடைய ஓரத்திலே அங்கே போட்டிருந்தார்கள். ஒரு காலத்திலே அங்கு நூற்றுக்கணக்கான சாய ஆலைகள் எல்லாம் இருந்தது. சாய ஆலையின் காரணமாக அங்கே இருந்த மக்களுக்கு பல்வேறு விதமான நோய்கள் வந்தது. குறிப்பாக கேன்சர் உள்ளிட்ட நோய்கள் எல்லாம் வந்த பொழுது அந்த மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதன் காரணமாக அந்த ஆலைகள் எல்லாம் அங்கே இருந்து இந்தியாவிற்கு புலம்பெயர்த்து கொண்டு வரப்பட்டது என்று எழுதியிருந்தார். தான் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அடுத்த சமுதாயத்தை அந்த அங்கே இருந்து வாங்கினாங்க. நமக்கு தேவையாக இருந்தது. அந்த நதி இன்று தூய்மையாக இருக்கின்றது. ஆனால் நம்முடைய நாட்டிலே இருக்கின்ற கூவம் ஒரு காலத்திலே வழிபாட்டுக்குரியதாக சென்று நீராடியதாக சொல்லுகின்றோம். நொய்யல் ஒரு காலத்திலே தூய்மையுடையதாக இருந்ததாகவும் அது இன்று கிழக்கே வருகின்ற பொழுது எவ்வளவு மாசுபட்டிருக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். அதற்கு காரணம் ஒவ்வொரு ஊர்களிலே இருந்து நாம் கிராமத்திலே இருந்து செல்லுகின்ற அந்த சாக்கடைகள் எல்லாம் அங்கு மாசுபடுவதற்கு காரணமாக ஒவ்வொருவர் இருக்கிறார். முதல்ல சொன்னது போல தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொல்வது போல அதற்கெல்லாம் நாம் காரணமாக இருக்கின்றோம். இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருடைய தனி மனிதருக்கு. நமக்கேன் என்று நினைத்து விட்டு இந்த தலைமுறையை நாம் விட்டு சென்றால் நமக்கு பின்னால் வருகின்ற தலைமுறை நம்மை எப்படி சிந்திப்பார்கள், எப்படி பேசுவார்கள் என்பதை சிந்திக்க வேண்டும். அந்த வகையிலே உதித்த இந்த vanam இந்தியா பவுண்டேஷனானது ஒரு சிறந்த செயல் திட்டத்தை உருவாக்கி மிகச் சிறப்பான முறையிலே மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுகின்ற ஒரு அமைப்பாக பல்லடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த அமைப்பு இங்கு உருவாக்கியதற்கு பின்பு இந்த பகுதியானது வெயித்தக தன்மையானது, வெப்பமானது குறைந்து இங்கு குளிர்ச்சியும் அதிகமான மழைப்பொழிவும் இருப்பதாக உணர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அவருடைய அரும்பணிகள் தொடர வேண்டும். இன்றைய பிறந்த நாள் காண்கின்ற நம்முடைய ஸ்கை சுந்தரராஜ அவர் ஐயா அவர்களுக்கும் அவருடைய நிறுவனங்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்த விழாவிலே கலந்து சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய சார் ஆட்சியர் உள்ளிட்டவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்து நிறைவு செய்கின்றோம்.